இன்னும் 5 நாட்களில் அறுவடை செய்யக்கூடிய ஒரு பயிரில் 70% அளவிற்கு புகையான் பூச்சியினுடைய பாதிப்பு இருந்தால் ஒரு ஏக்கர் ஒன்றிற்கு 30 மூட்டை விளையும் என்று எதிர்பார்த்த நிலையில் 10-12 மூட்டைகளே விளையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நாங்கள் செலவு செய்த பணத்தை எப்படி திருப்பி எடுப்பது என்பது விவசாயிகளான எங்களிடத்திலே ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்குவதற்காக அரசு உரிய நடவடிக்கை மேற்கொண்டு நிவாரணம் வழங்க வேண்டும். ஏக்கர் ஒன்றிற்கு 30,000 நிவாரணம் அரசு கொடுத்தால்தான் எங்களுடைய முதலீடு தப்பிக்கும். ஆகவே அரசு எங்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறோம். வேளாண்மை துறை என்பது புகையான் பூச்சிக்கு இந்த மருந்து அடித்தால் இந்த புகையான் பூச்சியிலிருந்து தப்பிக்கலாம் என்று கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு மருந்தை பரிந்துரை செய்வார்கள். ஆனால் இப்போதுள்ள சூழ்நிலையில் வேளாண்மை துறை எட்டி பார்க்க கூட இல்லை. கம்பெனிக்காரர்கள் சொன்ன மருந்தை 2-3 மருந்துகளை நாங்கள் வாங்கி அடித்தோம். ஏற்கனவே ஒரு முறை அடித்திருந்தும் அதே வயலில் புகையான் பாதிப்பு ஏற்பட்டதால் மீண்டும் இரண்டாவது முறையாக நானே மருந்து அடித்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எங்களுக்கு அரசு உதவி செய்ய வேண்டும்.